ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே கனமழையால் 700 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள பெருங்கரை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பாலப்பச்சேரி, பாப்பனேந்தல், திருவரங்கி, ராஜாக்கல்பட்டி, கீழ்பெருங்கரை, மேலப்பெருங்கரை போன்ற கிராமங்களில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிரதான தொழில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பாகும். ஒவ்வொரு ஆண்டும் 700 ஏக்கருக்கு மேல் வைகை ஆற்று நீரை நம்பி புன்சை நிலத்தில் நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் 700 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர் செய்கை செய்யப்பட்டு நன்கு விளைச்சல் அடைந்துள்ளது. தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் அனைத்தும் மழைநீரில் மூழ்கி சேதமாகியுள்ளது. மேலும் பெருங்கரை பாசன கண்மாயும் நிரம்பி வழிவதால் கூடுதலாக தண்ணீர் தேங்குகிறது. இந்நிலையில் பெருங்கரை பஞ்சாயத்துக்குட்பட்ட கிராமத்தில் முறையான வடிகால் இல்லாததால் மழைநீர் முழுவதும் வழிந்தோட முடியாமல் வயல்வெளிகளில் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் 700 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர் நீரில் மூழ்கி சேதமாகியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் சார்பாக பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.